அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். அன்றும் இன்றும் என்றும் துளாராசி அன்பர்கள் எப்போ சாவு வரும், என்னுடைய வாழ்க்கையில் எப்போ முன்னேற்றம் வரும், ஒரே கஷ்டமாகவே ஒரே துக்கமாகவே பதிவுகள் வந்து உங்களுடைய மனநிலை இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு தெளிவுபடுத்த வேண்டும். ஜோதிட ரீதியாக ஒரு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த காணொலியில் முழுமையாக துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய மனக்குழப்பங்களை தீர்த்து விடலாம். பூமி, மண், மரம், செடி, கொடி, உயிர் ஜீவராசிகளை படைத்துவிட்டு நடுக்கடலில் போய் படுத்து கொண்டார் பரந்தாமன். மனிதர்கள் எங்களை படைத்துவிட்டு போயிட்டீங்களே, எங்கள் வாழ்வாதாரத்திற்கு என்ன வழி என்று பரந்தாமனிடம் கேட்கும்போது எண்ணம் போல் வாழ்க்கை அமையும், எண்ணம் போல் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிவிட்டார். எண்ணத்தை இயக்குபவர் சந்திரன். வீடு, வாசல், நிலம், சொத்து, பத்து, சந்தோஷம், மகிழ்ச்சி, சுகம், துக்கம், வறுமை, வசதி அனைத்தையும் நிர்ணயிக்கக்கூடியவர் சந்திரன். நம் மனம் என்ன நினைக்கிறதோ அதுதான் செயல்படுத்தும். நம்முடைய மனம் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தும். நம்முடைய மனம் துக்கமாக இருந்துச்சுன்னா மற்றவர்களையும் துக்கப்படுத்தும். இயற்கையாகவே எதிரி ஒரு வார்த்தை பேசினால் நாம் வந்து பத்து வார்த்தை பேசினா சண்டை வந்து எப்போதும் தீராது, பகை வளரும், பகையாளி வசதியாக உயர்ந்து விடுவான். துலா ராசி அன்பர்கள், உங்களை விட உங்களுடைய எதிரி பணம் படைத்து பணக்காரராக இருப்பான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். துளாராசியில் பிறந்தவர்கள் உங்களை விட உங்களுடைய எதிரி வசதி படைத்தவனாக இருப்பான். நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்நாளில் பார்த்து கொள்ளலாம். அதிக கஷ்டமாக இருக்கிறது, எப்போ சாவு வரும், எப்போ சாவு வரும் என்று சாவதை பற்றியே யோசித்தீர்கள் என்றால் பிரச்சனையை தீர்க்க முடியாது, வசதி வாய்ப்புடன் வாழ முடியாது. நினைப்பது தான் நடக்கும். நித்தமும் கவலையில் ஆசைப்பட்டு கேட்பதனால் அனாவசிய பதிவு இல்லை. இது வந்து துளாராசி அன்பர்களுக்கு அவசியமான பதிவு.
அன்றும் இன்றும் என்றும் எப்போதுமே துளாராசி என்பவர்கள் எப்போது சாவு வரும் என்று யாரிடமும் கேட்காதீர்கள். இது வந்து உங்களுக்குண்டான பதிவு தான். கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. கிராமப்புறங்களில் பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள், ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. இயற்கையாகவே ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. அது எந்தெந்த ராசி என்று பார்த்தால் துலாம், மகரம், கும்பம், மேசம் இந்த நான்கு ராசிகளும், அனுசம், பூசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஏனனுக்கு வாக்கப்பட்டு விட்டார்கள். அந்த ஏனன் யார் என்றால் அவர்தான் சனி பகவான். துளாராசிக்கு சுகபூர்வ புண்ணியாதிபதி அவர்தான் துளாராசியில் உச்சம் அடைகிறார். துளாராசியில் அதிபலம் பெறக்கூடியவர் சனி பகவான் தான். உலகத்தில் உள்ள கஷ்டத்திற்கு உண்டான பெயர்கள் அனைத்தும் சனி பகவானுடையது. மந்தன், வறுமை, நோய், கடன், கஷ்டம், துன்பம் அப்படின்னு எல்லா கஷ்டங்களும் கஷ்டத்தினால் வரக்கூடிய பெயர்களெல்லாம் சனி பகவானுடையது. துளாராசியில் சனி பகவான் வந்து உச்ச பலம் பெறுகிறார். இரண்டாவது துளாராசிக்கு பாதகம் என்றால் காலபுருஷனுக்கு அஷ்டமம், மறைவு ஸ்தானம். காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. அந்த ராசி பார்த்தீங்கன்னா குப்பை மேடு. துளாராசிக்கு இரண்டாவது வீடு அஷ்டமாதிபதி தான். துளாராசிக்கு தனக்காரகனாக அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் வருகிறார். சனி பகவானும் ஒரு பாவி, செவ்வாய் பகவானும் ஒரு பாவி. இந்த இரண்டு பாவ கிரகங்களும் துளாராசிக்கு குழந்தை பிறந்தது முதல் இறக்கும் வரை இன்புற்ற வாழ்க்கையை கொடுப்பார்களா அப்படின்னு நீங்களே யோசித்து கொள்ள வேண்டும். இன்பமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக கோடான கோடி பணம் சம்பாதித்து நீங்கள் வந்து வாழ முடியுமா அப்படின்னு நீங்களே யோசித்துக்கலாம். இந்த சனி செவ்வாய் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கூட்டணி சேர்ந்தார்கள் என்றால் சொந்த பந்த உறவுகள், பெற்றோர்கள், அண்ணன் தம்பி இப்படி எல்லோரையுமே பகைத்து வெறுத்து தனித்து ஒதுங்கி வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி விடுவார்கள். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சனி செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலே வாழ்க்கை வந்து படுமோசமாக தான் இருக்கும். குழந்தை பிறந்தது முதல் இறக்கும் வரை இன்புற்ற வாழ்க்கையை இந்த சனி செவ்வாய் கொடுக்க மாட்டார்கள். துளாராசிக்காரர்களுக்கு எப்போதுமே கெடுத்து கொண்டே இருப்பார்கள்.
அப்போ இப்படியே என்னுடைய வாழ்க்கை போயிருமா, முன்னேற்றமே அடையாதா அப்படின்னா வயதிற்கு தகுந்த மாதிரி காலத்திற்கு தகுந்த மாதிரி துளாராசி அன்பர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். சாதுவா சாந்தமாக அன்புள்ளம் பண்புள்ளம் ரசனையுள்ளம் கொண்டவர்களாக இருந்தாலும் முரட்டுத்தனமான பிடிவாதம் இருக்கும். உங்களுக்குள் எப்போதுமே தீ எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து சினிமாவை பார்த்து ரசிப்பீர்கள், கலைத்துறையில் ஜொலிப்பீர்கள், கதை கவிதை பாடல் இயற்றுவீர்கள், நீங்களே படம் எடுத்து கதை இயக்கி ஓட விடுவீர்கள். மற்றவர்களை நீங்கள் வந்து ரசிப்பீர்கள். உங்களை மற்றவர்கள் ரசிப்பதற்கு உங்களுடைய நடவடிக்கைகள் என்ன? துளாராசி சுக்கிர பகவானுடைய வீடு. ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் துளாராசி அன்பர்கள் நல்லா அழகான தோற்றம், ஒரு ஆறு அடி உயரம், நல்லா வாட்ட சாட்டமான உடல்வாகு கொண்டவர்கள். நீங்கள் வந்து மற்றவர்களை ரசிக்கிறீர்கள், மற்றவர்கள் உங்களை ரசிக்க வேண்டுமல்லவா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? பேச்சிலேயே தேள் கொடுக்கல கொட்டுற மாதிரி உங்களுடைய பேச்சு இருக்கும். கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் குணாதிசயங்கள் உங்கள் பேச்சு ஒருபோதும் மாறாது. துளாராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் செவ்வாய். எப்படி எங்கே போனாலும் நீங்கள் வந்து நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேச்சு ஒரே மாதிரி தான் இருக்கும். நறுக்குன்னு தேள் கொட்டுற மாதிரி ஒரு கொட்டு கொட்டினீங்கன்னா எப்பேற்பட்டவரும் உங்களை விட்டு விலகி போய் விடுவார்கள். முதல்ல துளாராசி அன்பர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வார்த்தை என்று பணி வருகிறதோ, என்று அன்பா பண்பா கனிவா பேசுகிறீர்களோ அன்று முதல் உங்களுடைய முன்னேற்றம், வசதி வாய்ப்புகள் வரும். சின்ன வயசுலேருந்தே வர பழக்கத்தை தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை என்று பெரியோர்கள் அப்போதே பழமொழி சொல்லிவிட்டார்கள். அதை யாரும் மாற்ற முடியாது. கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். துளாராசியில் சனி உச்சம். காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய். அவர் வந்து இரண்டாம் வீட்டின் அதிபதி. துளாராசியில் பிறந்தவர்கள் எப்போ மரணம் வரும், எப்போ சாவேன் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வரும். இருபது வயதாக இருந்தாலும் சரி, எழுபது வயதாக இருந்தாலும் சரி, நூறு வயதாக இருந்தாலும் சரி, இந்த சனி செவ்வாய் உங்களுக்கு வந்து துன்பங்களை கொடுக்கும்போது மரணத்தை பற்றி தான் யோசிப்பீர்கள். நூறு வயது வாழ வேண்டும், நான் வந்து முதலாளியாக வேண்டும், காரில் போக வேண்டும், பங்களா கட்ட வேண்டும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இந்த சனி செவ்வாய் கொடுக்க மாட்டார்கள். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம் அமர்ந்திருக்கிறது. இது வந்து முதல் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கர்மாவை கொடுக்கும் திசை குரு திசை. இது வந்து பதினாறு ஆண்டு காலம் இந்த குரு திசை நடக்கும். இந்த குரு திசை நடக்கும்போது பட்ட கஷ்டம் பகவானுக்கு தான் தெரியும். இந்த திசை முடியுங்காட்டியும் எப்படியும் ஒரு ஐநூறு தடவைனாச்சும் மரணத்தை பற்றி நீங்கள் யோசிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு திசை முடியுங்காட்டியும் ஒரு ஐநூறு தடவைனாச்சும் மரணத்தை பற்றி நீங்கள் யோசிப்பீர்கள். இரண்டாவதாக சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை பத்தொம்போது ஆண்டு காலம் கரும திசை. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படியும் ஆயிரம் தடவைனாச்சும் இந்த சனி திசை முடியுங்காட்டியும் எனக்கு எப்போ சாவு வரும், இந்த கஷ்டத்திலிருந்து எப்போ மீளுவேன் அப்படின்னு ஒரு ஆயிரம் தடவைனாச்சும் மனசில் நினைப்பீங்க. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி திசை உங்களுக்கு கர்மா திசை. முன்ஜென்ம கர்ம பாவங்களை பத்தொம்போது ஆண்டுகால சனி திசையில் கொடுக்கும். துலா ராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்கள் அமர்ந்திருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை பதினேழு ஆண்டு காலம் கர்மா திசை, முன் ஜென்ம கர்ம பாவங்களை கொடுக்கக்கூடிய திசை. அதிக நாள் சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பங்களை அனுபவிப்பதை விட மரண வேதனையை அனுபவிப்பது வாழ்நாளில் அதிகமாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நெருப்பில் ஒரு கால், தண்ணீரில் ஒரு கால், ரெண்டு காலும் நெருப்பில் ஒன்று தண்ணியில் ஒன்று வச்சுக்கிட்டு அதிக மன வேதனைப்படக்கூடிய அமைப்பு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு வீடுகளில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த புதன் திசை என்பது காட்டு காட்டுன்னு காட்டி விட்டு போயிடுது. வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை தினந்தோறும் சமமாக கொண்டு சமாளித்து செல்லக்கூடியது தான் துளாராசி. துளாராசியின் குறியீடு திராசு. ஒரு பக்கம் எடை கூடினாலும் மன வலிமை இழந்துவிடும். சந்தோஷமாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம்தான், அதிக துக்கமாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம்தான். அதனால் எப்போதுமே சாமமாக இருக்க வேண்டும். பிறந்தது முதல் வாழ்க்கையில் எல்லாம் பட்டு அனுபவித்தே தீர வேண்டும். நினைச்ச உடனே சாவு வராது. உடனே சாவதற்கு செவ்வாயும் சனியும் விட மாட்டார்கள். இதை வந்து துளாராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலும் யாரிடமும் எனக்கு எப்போ சாவு வரும் அப்படின்னு கேட்காதீர்கள். இது வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இன்பம், துன்பம், கஷ்டம், கடன், நோய், வழக்கு, பிரச்சனை இந்த சனி செவ்வாயால் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவு நீங்கள் அனுபவித்தான் தீர வேண்டும். துளாராசியில் பிறந்தவர்களுக்கு எண்பது வயதிற்கு மேல் நீண்ட ஆயுள் உண்டு. ஏன்னா துளாராசியில் சனி பகவான் உச்சமடைகிறார். சனி பகவான் தான் ஆயுள்காரகன். அதே துலா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை பாதகம். செவ்வாய் திசை மரணத்தை ஏற்படுத்திவிடும். நிறைய துலா லக்கணக்காரர்களை பார்த்தாச்சு. செவ்வாய் திசை வரும்போது மரணத்திற்கு நிகரான கண்டங்களை கொடுத்து விடுகிறது. அல்லது மரணம் அடைந்தவர்களை இளம் வயதிலேயே காண முடிகிறது. துலா ராசி என்பவர்களுக்கு குறைஞ்சபட்சம் எண்பது வயதிற்கு மேல் நீண்ட ஆயுள் உண்டு. முற்பகுதி காலம் உங்களுக்கு கஷ்டம்தான். கோச்சாரத்தில் குருபகவான் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினோராம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான் பெரும்பணம், சந்தோஷம், மகிழ்ச்சி, வீடு, மனை, நிலம் இந்த மாதிரியான சந்தோஷங்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். பெரும்பணம் சம்பாதிக்க முடியும். ஏழாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது துளாராசி அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இனிமேல் நடக்காது, முடியாது, முன்னேற முடியாது அப்படின்னு எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய எண்ணம் என்ன நினைக்கிறதோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக அமையும். இறைவன் என்ன சொன்னாரோ அதுதான் நடக்கும். துளாராசி அன்பர்கள் நேர்மறையாக சிந்தியுங்கள். அடுத்த வருடம் என்னுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு உயர வேண்டும், அடுத்த வருடம் நான் ஒரு ஏக்கர் நிலம் வாங்க வேண்டும், நல்ல கார் வாங்க வேண்டும், நல்ல வீடு கட்ட வேண்டும், நல்லா வசதி வாய்ப்புடன் உயர வேண்டும் அப்படின்னு நேர்மறையாக சிந்தியுங்கள். எதிர்மறையாக சிந்தித்தீர்கள் என்றால் உங்களுடைய எண்ணம் என்ன சொல்கிறதோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். எப்போ சாவு வரும், எப்போ நான் சாவேன் என்று அதே எண்ணத்தில் தினந்தோறும் காலை முதல் இரவு வரை அதையே நினைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மரணம் உங்களை தழுவும்.
நேர்மறையாக சிந்தியுங்கள், நல்லதாய் பேசுங்க. நாம் வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறோமோ, நல்லதாக பேசுகிறோமோ, நாலு பேருக்கு நல்லதாக நடந்து கொள்ளுகிறோமோ, அப்போது தான் நம்முடைய வாழ்க்கையும் நல்லதாக நடக்கும். அவரவர் பேசக்கூடிய வார்த்தையில் தான் இருக்கிறது இந்த எச்சில் வந்து மகாலட்சுமி. துளாராசி என்பர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டிருக்காதீர்கள். நல்லது நடக்கும், அதற்கு நீங்கள் முயற்சி செய்யணும். முடியாது முடியாது முடியாது, முன்னேறவே முடியாது, கஷ்டம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு எதிர்மறையாகவே சிந்தித்தீர்கள் என்றால் எண்ணம் போல்தான் உங்களுடைய வாழ்க்கையும் அமையும். சனிச்செவ்வாய் இரு கிரகங்களும் உங்களை முன்னேற விடமாட்டார்கள். துளாராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிக ராசி என்பது ஒரு குப்பை. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு குப்பையை நோண்டுகிறீர்களோ, எந்த அளவு உங்களுடைய கஷ்டம் உழைப்பு இருக்கிறதோ அந்த அளவு தான் துளாராசி என்பவர்கள் குப்பையிலிருந்து பொக்கிஷம் எடுக்க முடியும். அல்லது நீங்கள் வந்து முடியாது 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 என்று பேசிக்கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்களும் குப்பையோடு குப்பையாக மக்கி போக வேண்டியதுதான். துளாராசியினுடைய அமைப்பு தன்மை இதுதான். துளாராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து அறிந்து செயல்படுங்க. எப்போதுமே நல்ல நேரம் வராது. யாருக்குமே பிறந்தது முதல் இறக்கும் வரை சௌக்கியமாக சந்தோஷமாக வாழ்ந்தவர் கிடையாது. எல்லா நாளும் காலத்திற்கு தகுந்தாற்போல் கிரகங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கிறது. குரு பலன் வரும்போது மட்டும்தான் ஒரு ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிக்க முடியும். குரு பலன் இருக்கும்போது தான் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்ய முடியும். குரு பலன் இருக்கும்போது தான் நல்லது நடக்கும். குரு பலன் இல்லை என்றால் என்னதான் தலைகீழ நடந்தாலும் குட்டிகரணம் போட்டாலும் வாழ்க்கையில் முன்னேறுவது கடினம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.